ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்கிற வாக்குத்தத்தமான வசனம் சங்கீதம் முப்பத்தி நான்கு பதிமூணு. உன் நாவை பொல்லாப்புக்கும் உன் உதடுகளை கபட்டு வசனிப்புக்கும் விலக்கி காத்துக்கொள். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ இந்த வசனத்தின் மூலமாக ஒரு கதை கேட்டு தியானிக்கலாமா? ராகுல் தன்னுடைய நண்பர்கள்கிட்ட எப்போதுமே தன்னுடைய குடும்பத்தை பற்றி சொல்கிறது ஒரு வழக்கமாகவே வச்சுட்டு இருந்தான். ஆனால் அந்த மற்ற நண்பர்கள் எல்லாவற்றையும் அவன்கிட்ட சொல்கிறது கிடையாது. இது தெரியாத ராகுல் பிற்காலத்துலேயும் தன்னுடைய குடும்பத்தில் என்னெல்லாம் நடக்குது, இப்படியே தான் என்னுடைய வாழ்க்கையில் ரொம்ப கஷ்டத்தை அனுபவிக்கிறேன், இப்படி இருக்கிறேன் அப்படி இருக்கிறேன்னு ஒன்று விடாமல் எல்லாத்தையும் தன்னுடைய நண்பர்கள்கிட்ட ஷேர் பண்ணார். அப்படி இருக்கும்போது ஒரு நாள் அவங்க நண்பர்களே அவங்களுக்கு ஒரு பெரிய எதிரியாகவும், இன்னும் சொல்லப்போனால் குடும்பத்தை பற்றி தான் எனக்கு தெரியுமே அப்படிங்கிற மாதிரியான ஒரு வார்த்தைகளையும் சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. இது கேட்ட ராகுலுக்கு ரொம்பவே பிரமிப்பாகவும் ரொம்ப அச்சுறுத்தலாகவும் இருந்தது. என்ன இவங்க இவ்வளோ நாளாக நல்லா தானே பேசிக்கிட்டு இருந்தாங்க, இப்போ ஏன் நம்மளுடைய குடும்பத்தையே அசிங்கப்படுத்துகிறாங்க, அது மட்டும் இல்லாமல் நானும் நல்லவனே இல்லைங்கிற மாதிரிலாம் பேசுகிறாங்க, எதுக்கு இப்படி மாறிட்டாங்க, இவங்களுக்கு என்ன ஆச்சுது அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு இருந்தான் ராகுல். அப்போந்தான் ஒரு சிந்தனை அவருக்கு வர ஆரம்பிச்சிச்சு. ஏற்கனவே நம்மளுக்கு நம்ம பைபிளில் தான் தாவீதுக்காரன் தான் அழகாக சொல்லியிருக்கிறாரே, நாவை நம்ம பொல்லாப்புக்கும் உதடுகளை கபட்டு வசனிப்புக்கும் கண்டிப்பாக விலக்கி காத்து கொள்ளணும்னு அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய இருதயத்துக்குள்ளே பேசிக்கிட்டாரு. பல பேருக்கு எதிரியாக இருக்கிறது அவர்களோட வாய் தான். பல பிரச்சனைகளுக்கு தேவையில்லாத பேச்சு தான் காரணம்னு யோசிக்க ஆரம்பித்தார். அது மட்டும் இல்லாமல் மற்றவர்கள் எல்லாரும் கிண்டல் பண்ணும்போதும் ராகுலும் சேர்ந்து ரொம்பவே வித்தியாசமான வார்த்தைகளையும் அவங்களுடைய இருதயத்தை காயப்படுத்துகிறமான வார்த்தைகளையும் பேசியிருக்கிறான். இதையெல்லாம் மற்றவர்களுக்கு ரொம்பவே கஷ்டமாகவும் கசப்பாகவும் தெரிஞ்சிச்சு. ஆனால் ராகுலுக்கு அந்த நிமிஷம் ரொம்பவே சந்தோஷமாக என்ஜாய் பண்ணுறோன்னு நினச்சிக்கிட்டான். இப்போ அவனுடைய நண்பர்களை அதே வார்த்தைகளை வச்சு ராகுலை கிண்டல் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அப்போ தான் புரிஞ்சிச்சு, நான் தேவையில்லாமல் என்னுடைய குடும்பத்தை காரியத்தை நான் அவங்கள்ட்ட சொன்னதுனால இப்போ வெகு பாடுபட்டு கொண்டு இருக்கிறேன். இந்த மாதிரி நான் பேசாமல் இருந்திருந்தாலும், இல்லை என்னுடைய குடும்பத்தில் என்ன நடக்குது என்ன செய்கிறோம் அப்படிங்கிறது அவங்கள்ட்ட சொல்லாமல் இருந்திருந்தாலும் கண்டிப்பாக என்னுடைய குடும்பமும் காப்பாற்றப்பட்டிருக்கும், நானும் ரொம்பவே அங்கீகாரம் பெற்றிருப்பேன். இப்போ பாரு, எல்லாரும் முன்னாடியும் கூனி குறுகிற மாதிரியான ஒரு சூழ்நிலைமைக்குள்ளே தள்ளப்பட்டுட்டேனேன்னு வேதனையோடு போனான்.
ஃப்ரெண்ட்ஸ், இந்த கதையை கேட்டிங்களா? இதே மாதிரி நம்மள பல பேருக்கு எதிரியாக இருக்கிறது நம்ம வாய் தான். பல பல பிரச்சனைகளுக்கு இந்த மாதிரி தேவையில்லாத ஒரு பேச்சு தான் காரணமாகி போயிருக்கிறது. அதனால் நம்ம உதடுகளை இந்த மாதிரியான கபட்டு வசனிப்புக்கு விலக்கவும், நம்மளுடைய நாவை இந்த மாதிரியான பொல்லாங்கான ஒரு மனிதர்கள் மத்தியில் நாம் விரிவாய் திறக்காமல் பார்த்து கொள்றதுக்கும் கர்த்தர்கிட்ட தினம்தோறும் ஜெபம் பண்ணி நம்மளுடைய நாவையும் நம்மளுடைய உதடுகள், இன்னும் சொல்லப்போனால் எல்லா அவயவங்களையும் கர்த்தரிடத்துல ஒப்பு கொடுத்து ஜெபம் பண்ணுறது ரொம்பவே சிறந்தது. அப்படி நம்ம ஜெபம் பண்ணோன்னா கண்டிப்பாக நம்மளுடைய எல்லா விதமான உறுப்புகளும் கர்த்தருக்கு கீழ்ப்படிய ஆரம்பிச்சிரும். அதுக்கப்புறம் எந்த பாவமும் வராது, எந்த வித சாபமோ இல்லை வேறு எந்த பிரச்சனைகளும் நேராமல் காத்துக்கொள்ள முடியும். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.